2017ல உலகமே இந்தியாவை வேடிக்கை பார்த்துச்சு. McKinsey அப்படின்னு சொல்ற ஒரு இன்டர்நேஷனல் மேனேஜ்மெண்ட் கன்சல்டிங் ஃபர்ம் ஒரு ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுச்சு. இந்தியாவுக்கு வேர்ல்டு கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்றதுக்குரிய தகுதி இல்லை அப்படின்னு டைரக்டா சொல்லாட்டினாலும், இந்தியாவோட ஸ்பீட் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு ஒரு இண்டிகேஷனை கொடுத்துச்சு. உலக பொருளாதார மேடைகள்ல இந்தியா is two chaotic, குழப்பமான நாடு அப்படின்னு ஒரு கசப்பான பிம்பத்தை கிரியேட் பண்ணுச்சு. இதுக்கு முந்தின வீடியோல சைனா அவங்களோட அசாத்தியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேஜிக்கை வச்சு உலக நாடுகளை எப்படி மிரள வச்சு ஒரு பவர் ஹவுஸா மாறினாங்க. இன்னைக்கு இந்தியா அதே வேகத்துல பதிலடி கொடுக்க தயாரா நிக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ங்கிறது வெறும் ஸ்டீல் சிமெண்ட் மாத்திரம் கிடையாது, அது ஒரு கண்ட்ரியோட எக்கனாமிக் நர்வ் சிஸ்டம். உள்கட்டமைப்பு பலமா இருந்துச்சுன்னா தான் லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் கம்மியாகும், கோடிக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உண்டாகும். அப்பதான் ஒரு கண்ட்ரி வளர்ந்து வரும் நாடு அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல இருந்து வல்லரசு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு உயர முடியும். இப்போ இந்தியா கையில் எடுத்திருக்கிற பிரம்மாண்டமான டிஜிட்டல் ஆயுதம் தான் PM கத்தி சக்தி. இது வெறும் பிளான் கிடையாது, இந்தியாவோட அடுத்த 50 வருஷத்துக்குரிய மாஸ்டர் பிளான். ரோடு, ரயில்வே, போர்ட்ஸ்னு 16க்கும் மேற்பட்ட அமைச்சரகங்கள் ஒரே டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் கீழே வருது. இதனால முன்னாடிலாம் ரோடு போட்டுட்டு போவாங்க, 10 நாளைக்கு அப்புறம் குழா பதிக்க போறோம்னு சொல்லிட்டு ரோட்டை தோண்டுவாங்க. இனிமே அந்த குழப்ப நிலைக்கு இடமே கிடையாது. 18 மாசம் எடுக்க வேண்டிய அப்ரூவல் வெறும் 45 நாள்ல கொடுக்குறாங்க. இதனால கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பெருமளவுல காஸ்ட் வந்து கம்மியாகுது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இதுதான் இந்தியாவை இயக்க போற மாஸ்டர் கண்ட்ரோல் ரூம். இன்னைக்கு இந்த PM கத்தி சக்தி பிளானுக்கு கீழே வர்ற 15 மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். Project number 15, Mumbai Ahmedabad bullet train. இது வெறும் லக்ஸுரி டிரான்ஸ்போர்ட் ப்ராஜெக்ட் கிடையாது, இந்தியாவோட டெக்னாலஜி மைண்ட் செட். இன்னைக்கு 508 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு 6ல இருந்து 7 மணி நேரம் ஆகுது. அதே டிஸ்டன்ஸை நாளைக்கு 2 மணி நேரத்துல ரீச் பண்ண முடியும், with efficiency, safety, with global standard. India இனிமேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்சியூமர் கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னோவேட்டர். ஜப்பான் டெக்னாலஜியான ஷின்கான்சன் டெக்னாலஜியை இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட்ல இருக்கிற மிகப்பெரிய பெருமை, வதோத்ரா ஃபேக்டரியில இருக்கிற all women team of engineers Japan டெக்னாலஜியை கத்துக்கிட்டு ஒரு மில்லிமீட்டர் டிஃபரன்ஸ் கூட இல்லாம இந்த ரயில்வேக்கு தேவையான பில்லர்ஸ் அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. வேகம் அதிகமாகும் போது தவறுகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஜாப்பனீஸோட துல்லியத்தை இன்னைக்கு நம்ம இந்திய பெண்கள் சாத்தியமாக்குறாங்க. இது வெறும் ரயில் கிடையாது, ஒரு நம்பிக்கையின் வேகம். Project number 14, dedicated Freight corridors. சத்தமே இல்லாம, ஹெட்லைன்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு புரட்சி நடக்குது. டிசிஎஃப் என்பது பயணிகள் ரயில்ல இருந்து சரக்கு ரயில்களை முழுமையா பிரிக்குது. எக்ஸ்க்ளூசிவ்லி இது வந்து சரக்கு ரயில்களுக்கான பண்ணப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். இங்கு ரயில்கள் 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல எந்த ஒரு இன்டரப்ஷனும் இல்லாம டிராவல் பண்ண முடியுது. டபுள் ஸ்டாக் கண்டெய்னர்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு கண்டெய்னர் மேல இன்னொரு கண்டெய்னர். அப்போ அதிக சரக்குகளை ஒரே ட்ரிப்ல நம்மளால எடுத்துட்டு போக முடியுது. இதுக்கு என்ன மீனிங்? குறைந்த நேரம், குறைந்த செலவு, அதிக நம்பகத்தன்மை. இதுதான் வேர்ல்டு கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். முன்னாடிலாம் ஒடிசால இருந்து டெல்லிக்கு நிலக்கரி எடுத்துட்டு போறதுக்கு 35 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா ரயில்வே சிக்னல்ஸ், கிராசிங்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய இன்டரப்ஷன்ஸ். இப்போ அதே நிலக்கரி டெல்லி வித்தின் 20 ஹவர்ஸ்ல நிலக்கரி மின் நிலையங்களை அடையுது. இதன் விளைவு, மின் நிலையங்களுக்கு நிலக்கரி ஆன் டைம் கிடைக்குது. ஸோ மின் உற்பத்தி கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. பவர் கட் குறையுது. தொழிற்சாலைகள் நிற்காம இயங்குது. ப்ரொடக்ஷன் கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. டிசிஎஃப் என்பது ஒரு ரயில் திட்டம் மட்டும் கிடையாது, எனர்ஜி செக்யூரிட்டிக்கான பேக்போன், இண்டஸ்ட்ரியல் குரோத்துக்கான வேகப்பாதை. ப்ராஜெக்ட் நம்பர் 13, ஐந்து மாநிலங்களை இணைக்கும் பிரம்மாண்டமான சாலை, Delhi Mumbai Expressway. Scale and route. இந்த எக்ஸ்பிரஸ்வே 710 கிலோமீட்டர் நீளமானது. ஆரம்பத்துல ஆறு வழிச்சாலையா தான் வந்து அதை வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா இன் ஃபியூச்சர்ல அது எட்டு வழிச்சாலையா மாத்துறதுக்குரிய ஆப்ஷன் அங்க இருக்கு. நாலு ஸ்டேட் வழியா இந்த எக்ஸ்பிரஸ் வே போகுது: யூபி, பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால். இந்த ப்ராஜெக்ட்காண்டி இந்தியா 30,000 crore investment பண்ணிருக்கு. டிராபிக் அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காண்டி 40 நகரங்களை பைபாஸ் பண்ணுது இந்த எக்ஸ்பிரஸ் வே. மேலும் இதுல 26 பிரம்மாண்ட பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு. இந்த ரோடு மூலமா நேபாள் மற்றும் பூட்டான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் டைரக்டா நம்மளால பிசினஸ் பண்ண முடியும். ஒரு 15,000 கோடிக்கான பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இது மூலமா வரும்ன்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஒரு 15 மணி நேர டிராவல் 11 மணி நேரமா இப்ப குறையுது. இது எல்லைகளை அழிப்பதற்காக இல்ல, எல்லைகளை தாண்டி பிசினஸ் பண்றதுக்காண்டி. Project number 12, Navi Mumbai International Airport. Mumbai வந்து இந்தியாவோட ஃபைனான்சியல் கேபிட்டல். ஆனா இன்னைக்கு மும்பை ஏர்போர்ட் மூச்சு விட முடியாம திணறிட்டு இருக்கு. அதிகரிக்கும் பயணிகள், சரக்கு போக்குவரத்து, எக்ஸ்பான்ஷனுக்கு இடமே இல்லை மும்பைல. அதற்கு தீர்வு தான் நவி மும்பை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். 2 parallel runways, ஒரே நேரத்துல டேக் ஆஃப் லேண்டிங் பண்ண முடியும். இது ஒரு ஏர்போர்ட் மட்டும் கிடையாது, மல்டி மாடல் குளோபல் கேட்வே. ஒரே இடத்துலயே port connectivity, DCF link, metro rail access, high speed expressway connectivity. Navi Mumbai airport Mumbai சிட்டியோட அழுத்தத்தை குறைக்குது. இந்தியாவோட கார்கோ மற்றும் எக்ஸ்போர்ட் கெப்பாசிட்டியை உயர்த்துது. Project number 11, Surat metro. வேகமா வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு தொழில் நகரம். வைர வியாபாரத்துக்கு இன்டர்நேஷனலா சூரத்துக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு. Surat Metro design for the future. Completely டிரைவர்லெஸ் மெட்ரோவா பிளான் பண்றாங்க. இந்த ப்ராஜெக்ட்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் ஆட்டோமேட்டட் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்றாங்க. இதனால ஹியூமன் எரர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஹை ஃப்ரீக்வன்சி அர்பன் மொபைலிட்டி, வைர வியாபாரமும் ஜவுளி தொழிலும் மின்னல் வேகத்துல நடக்கிற ஊரு தான் சூரத். இங்க வேகம்தான் வெற்றியை தீர்மானிக்குது. சூரத் மெட்ரோவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஹை ஃப்ரீக்வன்சி. அதாவது ட்ரெயினுக்காக நீங்க வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ட்ரெயின் உங்களுக்காக வெயிட் பண்ணணும். ஒரு மனிதனோட டைமை சேவ் பண்றது அந்த நகரத்தோட ப்ரொடக்டிவிட்டியை உலகத்தரத்திற்கு உயர்த்துறதுக்கு சமம். தொழில்நுட்பமே அடித்தளம். இது ஒரு டேட்டா ட்ரிவன் ஸ்மார்ட் பேக்போன். ஒரு சிட்டி எப்படி இருக்கணும், எப்படி ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான எதிர்கால திட்டமிடுதலுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் தான் இது. சுருக்கமா சொன்னோம்னா, வேகமா திங்க் பண்ற ஒரு சிட்டிக்கான அதிவேக போக்குவரத்து தீர்வு தான் இது. Project number 10, Jammu metro. Jammu பனிமலைகள் சூழ்ந்த பகுதி மட்டும் கிடையாது, மிகவும் சவாலான நிலப்பரப்பு உள்ள ஒரு பகுதி. உறைய வைக்கும் குளிர், கடுமையான பாறைகள். இங்க வந்து ஒரு மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் டாஸ்க் கிடையாது. ஜம்மு மெட்ரோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் மட்டும் கிடையாது, அது ஒரு நம்பிக்கை. எவ்வளோ கஷ்டமான இடமா இருந்தாலும் இந்தியா வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெனிஃபிட்ஸை மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்சி தான் ஜம்மு metro. Project number 9, Prabhadevi double decker flyover. வெளியே இருந்து பார்த்தோம்னா இது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தோணும், ஒரு ஃப்ளைஓவர் ப்ராஜெக்ட். ஆனா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட அவுட்கம் என்னன்னா ஆனா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட உண்மையான சக்தி அதோட ஸ்கேல்ல கிடையாது, அது பொதுமக்களுக்கு டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கறதான் முக்கியம். மும்பையோட பிஸியான பிரபாதேவி ஏரியால இருக்கிற இந்த டபுள் டெக்கர் ஃபிளைஓவர் டைரக்டா டிராபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. தினமும் 50,000 வெஹிக்கிள்ஸ் இந்த பாதையை யூஸ் பண்றாங்க. இதனால ஒவ்வொரு பயணத்திலும் 30 to 40 minutes time save பண்றாங்க. இந்த டைம் சேவிங் அவங்களோட ஃபேமிலிக்காக, ஹெல்த்துக்காக, இல்லைன்னா ப்ரொடக்டிவிட்டிக்காக டைரக்டா யூஸ் ஆகுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பல நேரங்களில் ஒரு கண்ட்ரியோட ஜிடிபியை பூஸ்ட் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா சில திட்டங்கள் மட்டும்தான் நம்ம டெய்லி லைஃபை மாத்துது. பிரபாதேவி ஃபிளைஓவர் அந்த மாதிரி ஒரு திட்டம் தான். Project number 8, Delhi Mumbai expressway. இந்த ப்ராஜெக்ட் இந்தியாவோட எக்கனாமிக் ஸ்பைன். இந்த எக்ஸ்பிரஸ்வே இந்தியாவோட இரண்டு பொருளாதார மையங்களான டெல்லி மற்றும் மும்பையை இணைக்குது. 1350 கிலோமீட்டர் நீளமான இந்த controlled access expressway Delhi Mumbai இடையிலான டிஸ்டன்ஸை 24 மணி நேரத்துல இருந்து வெறும் 12 மணி நேரமா குறைச்சிருக்கு. இதுல zero traffic signal, so uninterrupted ஃப்ளோக்கு full guarantee. இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஆசியாலேயே மிகப்பெரிய வைல்டு லைஃப் காரிடார் இதுதான். ரான்தம்போர் நேஷனல் பார்க் காடுகள்ல வாழ்ற விலங்குகளுக்கு இடையூறு செய்யாத மாதிரி எலிவேட்டட் பாத்ஸ் அமைச்சிருக்காங்க. டெவலப்மெண்ட் பிளஸ் எக்காலஜி ரெண்டையும் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் அடுத்த 10 வருஷத்துக்கு இந்தியால நடக்கிற டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு பேக் போனா இருக்க போகுது. Project number 7, 100 smart cities. Smart சிட்டின்னு நம்ம சொன்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது WiFi poles, LED lights, sensor. ஆனால் ஸ்மார்ட் சிட்டிங்கிறது அது கிடையாது. Integrated command centres. ஒரு சிட்டியோட ஃபங்க்ஷனை ஒரே இடத்துல இருந்து நம்மளால கண்காணிக்க முடியும். டிராஃபிக் சிக்னல்ஸ் ஏஐ மூலமா பில்ட் பண்ணியிருப்பாங்க. CCTV, emergency calls, weather alert இதெல்லாம் ரியல் டைம் டேட்டாவா இருக்கும். ஏஐ டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் மூலமா நெரிசல்கள் முன்கூட்டியே கணிக்கப்படும். சிக்னல்கள் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகும். அவசர காலங்களில் ஃபயர் இன்ஜின் மற்றும் ஆம்புலன்ஸ்களுக்கு கிரீன் காரிடார் அமைக்கப்படும். இதன் விளைவு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் 30% ஃபாஸ்டர். ஒரு ஸ்மார்ட் சிட்டிங்கிறது டெக்னாலஜி ஷோபீஸ் கிடையாது. Fast decisions, safest cities, responsive administration அதில் இருக்கும். சுருக்கமாக சொன்னால் ஸ்மார்ட் சிட்டி மிஷன்ங்கிறது ஒரு அர்பன் ப்ராஜெக்ட் மாத்திரம் கிடையாது. இது இந்தியாவோட கவர்னன்ஸை 21ஆம் நூற்றாண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ற ஒரு மிகப்பெரிய மாற்றம். ப்ராஜெக்ட் நம்பர் 6, காவ்தா, இந்தியாவின் கிரீன் எனர்ஜி ரெவல்யூஷன். ஒரு காலத்துல காவ்தா ஏரி ஒரு பாலைவனமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்தியாவோட எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமா மாறி இங்கதான் உலகத்தோட மிகப்பெரிய ரெனியூவபிள் எனர்ஜி பார்க் உருவாகிட்டு இருக்கு. கடும் வெயில், மணல், இந்த மாதிரி ஒரு சவாலான சூழ்நிலையில 1 லட்சம் தொழிலாளர்கள் ஒன்னா சேர்ந்து சூரிய ஒளியை மின்சாரமா மாத்துற டாஸ்க்ல ஈடுபட்டு இருக்காங்க. இதோட ரிசல்ட் 1,60,00,000 வீடுகளுக்கு தேவையான மின்சாரத்தை சூரிய ஒளியில இருந்தே நம்மளுக்கு தயாரிக்கிறதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு இங்க கிடைச்சிருக்கு. இந்தியா இனிமேல் வளங்களை தேடி போற நாடு கிடையாது, வளங்களை உருவாக்குற நாடு அப்படிங்கிறதுக்கு இந்த காவ்தா தான் ஒரு example. Project number 5, ULIP, United Logistics Interface Platform. இதுதான் கார்கோக்கு ஒரு கூகுள் மேப். முன்னாடிலாம் ஒரு கண்டெய்னர் எங்க இருக்கு, அது எப்போ ஃபேக்டரிக்கு வரும், அதை ட்ராக் பண்றது ஒரு டிஃபிகல்ட் டாஸ்கா இருந்துச்சு. இப்போ இந்த யூலிப் வந்ததுக்கு அப்புறம் கண்டெய்னரோட location, vehicle movement, arrival time இது எல்லாமே ரியல் டைம்ல நம்மளுக்கு கிடைக்குது. கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்களை இது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இது ஒரு ட்ராக்கிங் சிஸ்டம் மட்டும் கிடையாது. கஸ்டம்ஸ், போர்ட்ஸ், வேர்ஹவுஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷன் இது எல்லாத்தையும் இணைத்து ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டமா இந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க் ஆகுது. மேலும் இதுதான் நம்மளோட logistic brain. Project number 4, Bharatmala and highway network. இந்தியாவோட நிலப்பகுதிகளை ஒன்னா இணைக்கிற ஒரு பிரம்மாண்ட திட்டம் தான் இது. 34,800 கிலோமீட்டர் ஹைவே இதுல பண்றாங்க. இது வெறும் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கிடையாது. இது இந்தியாவோட எக்கனாமிக் செக்யூரிட்டி அண்ட் சோசியல் ஹார்மோனிக்கு ஒரு அடித்தளம். இந்த ஹைவே நெட்வொர்க் மூலமா உருவாக்கப்படும் பகுதிகள் எக்கனாமிக் காரிடார்ஸான factories, logistics hub, trade centres, warehouses இது எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்ணி ஒன்னா இணைக்குது. இந்தியாவோட எல்லைகள் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக்கலி சென்சிட்டிவ் பகுதிகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இந்த highway network. Coastal cities, ports, shipping hubs இது எல்லாத்தையும் அட் அ டைம்ல நம்ம ஹேண்டில் பண்ற மாதிரி இணைச்சிருக்காங்க. இதனால ட்ரேட், டிரான்ஸ்போர்ட்டேஷன், சப்ளை செயின் இதெல்லாம் ஸ்பீடு மற்றும் எஃபிஷியன்சி அண்ட் ரிலையபிலிட்டியோட இருக்கும். ஹைவேஸ் என்பது வெறும் நகரங்களை இணைக்கும் ரோட்ஸ் மாத்திரம் கிடையாது. அது ரூரல் வில்லேஜஸ் மற்றும் அர்பன் சென்டர்ஸ் ரெண்டையும் இணைத்து எக்கனாமிக் குரோத்தை ஒவ்வொரு வீதிக்கும் எடுத்து செல்லும் லைஃப் லைன் தான் அது. Bharatmala அண்ட் நேஷனல் ஹைவே நெட்வொர்க்கை இந்தியாவோட நேஷனல் ஸ்பைன் மற்றும் ஸ்டிச்சிங் the nation together அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிராமங்கள், நகரங்கள் மற்றும் போர்ட்ஸ் அண்ட் பார்டர்ஸை இணைக்கும் நாட்டின் உயிர்கொடி. Project number 3, Bhogapuram International Airport, a story of hope. போகபுரம்ங்கிறது ஒரு அமைதியான கிராமம். அங்க விவசாயம் தான் பிரதான தொழில். அந்த இடத்துல ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் கேட்டோடனே அவங்களுக்கு அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும், எதிர்காலம் வந்து என்னவா மாறும் அப்படின்ட்டு ஒரு பெரிய பயம் இருந்துச்சு. ஆனா அந்த பயம்லாம் வந்து நம்பிக்கையா மாறிடுச்சு கொஞ்ச நாள்ல. ஏன்னா இந்த ஏர்போர்ட் வெறும் கட்டமைப்பு மட்டும் கிடையாது, இது ஒரு எக்கனாமிக் பவர் ஹவுஸ். இதுல இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன், சர்வீசஸ், லாஜிஸ்டிக்ஸ் அப்படின்னு பிரம்மாண்ட பல எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுல இருந்து கிரியேட் ஆகுது. மேலும் சீ ஃபுட், ஃபார்மா, அக்ரிகல்ச்சர் போன்ற உள்ளூர் உற்பத்திகளை ஒரு எக்ஸ்போர்ட் எக்கனாமிக்குள்ள கொண்டு வர்ற ஒரு பாலமா அமைஞ்சிருக்கு. இதன் விளைவாக ரோட்ஸ், ஹவுசிங், எஜுகேஷன், பிசினஸ் அப்படின்னு அந்த பகுதியே வந்து ஒரு ரீஜனல் குரோத்தை எட்டப்போகுது. சுருக்கமா சொன்னோம்னா இது ஒரு ஏர்போர்ட் மட்டும் கிடையாது, இது ஒரு புதிய எக்கனாமிக் இக்கோ சிஸ்டமின் உதயம். Project number 2, Bangalore Hyderabad bullet train, the innovation corridor. இது இந்தியாவில் இருக்கிற இரு பெருநகரங்களை இணைக்கிற பாதை மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற இரு மிகப்பெரிய இன்னோவேஷன் என்ஜின்ஸை ஒருங்கிணைக்கிற புரட்சி. இங்கு time is the new distance. முன்பு between this two cities 11 hours travel இருந்தது. இப்போ ஜஸ்ட் இந்த புல்லட் ட்ரெயின் மூலமா விதின் 2.5 ஹவர்ஸ்ல நம்ம ரீச் பண்ண முடியும். சேம் டே டிராவல் மற்றும் ரியல் டைம் டெசிஷன் மேக்கிங் சாத்தியமாகுது. நகரங்கள் வேகமா இயங்குறப்போ ஐடியாஸ் மல்டிப்ளை ஆகுது. டேலண்ட், கேபிட்டல், டெக்னாலஜிக்கு எந்த ஒரு ஃப்ரிக்ஷனுமே இல்லாம ஃபங்க்ஷன் பண்ண முடியும். ஒரு இன்னோவேஷன் என்பது ஸ்லோ ஸ்பீட் என்விரான்மெண்ட்ல உருவாகாது, குயிக் கொலாபரேஷன் மற்றும் ஃபாஸ்ட் ட்ராக்கிங் என்விரான்மெண்ட்ல மட்டும்தான் அது சாத்தியம். Project number 1, the master key for India's future, PM Gati Shakti. இது இந்தியாவோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம். முன்னாடி ரோடு ஒரு பக்கம், ரயில்வே ஒரு பக்கம், போர்ட், ஏர்போர்ட் எல்லாம் தனித்தனியா சிதறி ஒரு ஐலாண்ட் மாதிரி இருந்துச்சு. அதை மாற்றி 16 அமைச்சரகங்களையும் ஒரே டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் கீழே கொண்டு வந்திருக்கு. 1200 டேட்டா லேயர்கள் கொண்ட இந்த டிஜிட்டல் கமாண்ட் சென்டர் மூலமா ஒரு ப்ராஜெக்ட் கட்டுமானம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த ப்ராஜெக்ட்ல ஃபியூச்சர் கான்ஃபிளிக்ஸ்லாம் என்ன வரும் அப்படின்னு அட்ரஸ் பண்ற மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட் ப்ளூ பிரிண்ட் உருவாக்குறாங்க. இந்தியாவோட லாஜிஸ்டிக் காஸ்ட்டை சிங்கிள் டிஜிட்டுக்கு கொண்டு வர போறாங்க. காஷ்மீர் ஆப்பிள் விவசாயி தன்னோட விளைச்சலை 24 மணி நேரத்துல டெல்லிக்கு கொண்டு சேர்ப்பதுதான் இந்த திட்டத்தின் உண்மையான வெற்றி. இப்போ நம்ம வீடியோவோட இறுதிக்கு வந்துட்டோம். இந்த 15 ப்ராஜெக்ட்ஸும் வெறும் ஸ்டீல், சிமெண்ட்ஸ், கான்கிரீட் மட்டும் கிடையாது, 140 கோடி இந்தியர்களின் நம்பிக்கை. இப்போ இந்தியா கட்டிட்டு இருக்கிறது ரோட்ஸ், ரயில்வேஸ், ஏர்போர்ட்ஸ் மட்டும் கிடையாது. இது confidence, credibility and capability. Thank you so much. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.